வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. சாரிங்க, கோச்சிக்காதீங்க. ஆக்சுவலாக மாஸ் என்ட்ரிக்கெலாம் இந்த ஸ்மோக் போட்டு இன்ட்ரோ கொடுப்பாங்க. அதுபோல் ஸ்மோக் போடுற அளவுக்கு ஏன்ட்ட பைசா இல்லை. அதனால தான் மேடத்திட்ட சொன்னேன், மேடமே ஸ்மோக் போட்டு உங்களெல்லாம் வீடியோக்குள்ளே வர வைக்கிறாங்க. அப்புறம் நாம் இன்றைக்கி பேச போகிற டாபிக் ஒரு நாதாரியை பற்றி, ஓ சாரி சாரி ஒரு நடிகையை பற்றி தான். அது யாருன்னா நடிகை மீரா மிதுன். சாரி, ஆக்சுவலாக வந்துட்டு நடித்து திறமையை வெளிப்படுத்தினா தானே நடிகை. அப்படி பார்த்தா அவங்க வெறும் மீரா மிதுன் தான். அது ஏன்னு நீங்கள் பின்னாடி பாருங்கள். இவங்க நடித்தாங்களா இல்லை என்ன பண்ணாங்கன்றதை நீங்கள் கொஞ்சம் வீடியோ நான் கலெக்ஷன் இதில் சேர்த்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஆ மீரா மிதுன் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வாய் இருக்குன்றதுக்காண்டி கண்ட இடத்துலையும் வாயை விட்டு கண்ணா பின்னான்னு சுற்றிருக்காங்க. அது என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வந்துட்டு எவனா ஒருத்தன் வந்து வாயிலே வெட்டுவான்ல, அதுதான் இப்போது வெட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இந்த மேடம் ஸ்டார்டிங்லேருந்தே விஜய் அவர்களோட மனைவி, அப்புறம் ஜோதிகா அவர்கள் அப்படின்னு சொல்லி பல பேரையும் வந்துட்டு அவதூறு பேசி அப்படி இப்படின்னு நிறைய சர்ச்சைகளில் சிக்கினாங்க. அதெல்லாம் எதுக்காகனா கேவலம் அந்த பப்ளிசிட்டிக்காக தான், அது நமக்கே தெரியும். அடுத்ததாக தனிநபர் விமர்சனங்கிறது தப்புன்னு சொல்லும்போது ஜாதியை பற்றி பேசுகிறது எவ்வளோ பெரிய தப்பு.
பரஜாதி பசங்க தான் இப்படி ஃபேஸ திருடுறது, ஃபேஸ காப்பி பண்றது, இந்த மாதிரி விஷயம்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸ்கெட்யூல் காஸ்ட் பீப்புளும் ரொம்ப தப்பான கிரிமினல் பேட் ஆக்டிவிட்டீஸ்ல இன்வால்வ் ஆகுறாங்க. அதனாலதான் உங்க காஸ்ட்டுக்கு இவ்ளோ வந்து ப்ராப்ளம்ஸ் வருது.
ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு எல்லாரும் பாடுபட்டுட்டு இருக்க இந்த காலத்தில் ஜாதியை பற்றியும் அவர்களை ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறதும் எவ்வளோ கேவலமான விஷயம். அதை தான் இந்த மேடம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அதை தாண்டி அந்த ஃபெமினிசம், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ என்ன கோவம் வருதுன்னா, ஃபெமினிசம் அப்படின்னு ஒன்று எடுத்து வந்தான் பார்த்தீங்களா, அவனை பார்த்தா தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தோணுது. ஆக்சுவலாக எங்கேயோ சில இடங்களில் நடந்த பெண்ணடிமைத்தனத்தை தடுக்கிறதுக்காக தவிர்க்கிறதுக்காக பேசப்பட்ட விஷயங்களையும் இப்போது நவீன காலத்தில் இவங்க ஃபெமினிசம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து நாட்டை நாசமாக்கணும் இல்லாமல் கலாச்சாரத்தை, குடும்ப வாழ்க்கையை எல்லாத்தையும் சீரழிச்சிட்டாங்க. முதல்ல அவங்கள தான் தூக்கி போட்டு மிதிக்கணும். இப்போது அந்த ஃபெமினிசம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீ பண்ணால் சரியா நான் பண்ணால் தப்பா அப்படின்ற மாதிரி இந்த மேடம் ஒன்று பண்ணாங்க. அது என்ன நீ பண்ணால் சரி நான் பண்ணால் தப்பு அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். எல்லா கலெக்ஷனும் வச்சுருக்கேன், கவலையப்படாதீங்க, பயங்கர ஃபன்னாக இருக்கும்.
பார்த்தா இவங்க இருக்கிறாங்க.
சார், சினிமா மட்டும் எனக்கு தெரியும் நினைக்காதீங்க. இதை விட எக்கச்சக்கமான விஷயமெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆனா ஃபர்ஸ்ட் டைலாக் வந்து அதே பண்ணிட்டு இருக்கீங்க.
இவரு கூட தான் தம் அடிக்கிறாரு.
அப்புறம் இந்த மேடம் எங்கே இருந்தாலும் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் எந்த வீடியோவில் இவங்க பேசினாலும் நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்னா உடஞ்சி போன பிளேடை தொண்டையில் போட்டு முழுங்கின மாதிரி கரக்கரன்னு ஒரு வாய்ஸு, அந்த வாயை வச்சுக்கிட்டு இது பேசுகிற பேச்சு எப்பா தாங்க முடியலடா சாமி.
நார்மலா தானே சிகரெட் பிடிக்கிறேன், இது ஒரு விஷயமா?
நாங்க டேக் போகும்போது.
அப்புறம் உங்கள் மைண்ட் வாய்ஸில் ஒன்று ஓடும், அது என்னன்னு வச்சுங்களேன், இப்போ கேளுங்க. அதுதான்
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
உங்கள் எல்லாராலையும் சொல்ல முடியாதுங்கிறதுனால உங்கள் சார்பாக நானே சொல்லிக்கிட்டேன், ஃப்ரீயாக விட்டுருங்க.
இந்த மேடம் என்ன பண்ணாங்கன்னா, பப்ளிசிட்டிக்காக சைட்டு மேனிக்கு போகிறவன் வரவன் எல்லாரையும் கண்ணா பின்னான்னு பேசி ஏகப்பட்ட சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோவை நான் நேற்றே போடணும்னு நினச்சேன். என்ன சொல்லி போடணும்னு நினச்சேன்னா, தமிழ்நாடு அரசு காவல்துறை வந்துட்டு வழக்கெல்லாம் பதிவு இருக்குது, தயவு செஞ்சு அந்த அம்மாவை பிடிச்சி எங்கேயாவது திகார் ஜெயில் பக்கம் எங்கேயும் போட்டு தொலைங்க அப்படின்னு சொல்லணும்னு நினச்சேன். இப்போது எனக்கு அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த அம்மாவை பிடிச்சிட்டாங்களாம், கேரளாவில் போய் எங்கேயோ ஒளிஞ்சிருந்தாங்களாம், அந்த அம்மாவை பிடிச்சிட்டாங்க. பிடிக்கும்போது அந்த அம்மா பண்ண அட்ராசிட்டி இருக்குது பார்த்தீங்களா, எப்பப்பப்பா தாங்க முடியலை. அதை பார்க்கும்போது எனக்கு ரெண்டாயிரமாவது வருஷம் சம்திங், அது எப்போன்னு தெரில, அந்த வருஷத்தில் ஒரு மிகப்பெரிய தலைவர் ஒருத்தர் இதேமாரி பண்ணார். தன்னை அரெஸ்ட் பண்ண வர போகிறாங்கன்னு தெரிஞ்சு வீட்டுக்குள்ளேயே கேமராலாம் வச்சு வேறு மாதிரி ரகலை பண்ணார். அந்த மாதிரி இந்த அம்மா அவராச்சும் கேமராமேன் வச்சு எடுத்து இது பண்ணார். இந்த அம்மா தானே செல்ஃபியில் எடுத்துகிட்டு குத்திக்குவேன் கத்திக்குவேன் அப்படின்னு சொல்லி பயங்கர ஃபன்னாக இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இவனுங்க எல்லாரும் டார்ச்சர் பண்றாங்க. ஒரு பொண்ணுக்கு நிஜமாலுமே இப்படிதான் நடக்கணுமா?
ஒரு வழியாக நாதாரியை பிடிச்சிட்டாங்க, ஓ சாரி நடிகையை பிடிச்சிட்டாங்க. அந்த அம்மாவை கோர்ட்டில் ஆஜர்படுத்த போகிறாங்க. அந்த அம்மா என்ன சொல்லி எப்படி வெளில வர போகிறாங்களோ இல்லை உள்ளே இருக்க போகிறாங்களோ,
போலீஸ் என்னை இங்க எடுத்துட்டு போனா இங்கே குத்திட்டு செத்துருவேன். என்னை இவங்க இவங்க எல்லாரும் ஒரு கை என் மேல பட்டுச்சுன்னா நான் என்னைய கொலை
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
தயவு செஞ்சு இந்த அம்மாவை தூக்கிட்டு போய் திகார் ஜெயிலு இல்லைனா பாலைவனத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஜெயிலில் போட்டு அடைச்சிடுங்க, அதுதான் நல்லது. இந்த மேடமை எங்கே விட்டிங்கனாலும் அந்த இடம் குட்டிச்சோரா போயிடும். தயவு செஞ்சு இந்த அம்மாவை பிடிச்சி உள்ளே போட்டுருங்க, அதுதான் என்னோட கனிவான வேண்டுகோள். இந்த அம்மா பண்ணுற கூத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாங்க முடியாது. இந்த நம்ம செந்தில் சார் வந்துட்டு கரகாட்டக்காரன் படத்தில் வந்துட்டு காசு கொடுத்து மாலை போட சொல்கிறது, இந்த விளம்பரம் உனக்கு தேவையா அப்படின்னு கவுண்டமணி சார் சொல்கிறார் பார்த்தீங்களா.
மீரா மிதுனை வச்சு படம் எடுக்கிற ஒரு தில்லான ஆளு இவர் மட்டும்தான்.
அப்புறம் நம்ம கோவை சரளா மேடம் சொல்கிற மாதிரி என்னை ஜப்பானில் கூப்பிட்டாங்க, சிங்கப்பூரில் கூப்பிட்டாங்க அப்படின்னு அந்த மாதிரி கதை கதையாக அளந்து விட்றது. என்னெல்லாம் சொல்கிறா பாருங்கப்பா,
இவர் வந்து ஒன்று சொன்னார் இல்லையா, மீரா மிதுனை கரெக்டே பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி.
பொய் சொல்றாரு, இவர் தான் சொன்னாரு.
ஏய், சொல்றத கேளுடா.
சிரிக்கணும்னு சிரிங்க, சிரிங்கய்யா, சிரிங்கய்யா.
என்னெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க, பூரா கம்பி கட்டுற கதையாக சொல்கிறது. அது உனக்கு என்னம்மா பைத்தியம், எதையாவது சொல்லிட்டு திரிவ போ. ஆக மொத்தம் ஒரு வழியாக சர்ச்சை நாயகி சிக்கிட்டாங்க. அவ்வளோதாங்க விஷயம். நன்றி. ஆ மறந்துட்டேன், கவலைப்படாதீங்க, அந்த வீடியோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்படியே பின்னாடி இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், செம்ம ஃபன்னாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
வேணும்னா ஒரு தடவை அவர் வரதுக்குள்ளேயும்.
ஒரு பியூட்டி பேஜன் டைட்டில் தமிழ் பெண்களுக்காக அங்கிறது தானே இது இவ்வளவும் ஸ்டார்ட் ஆச்சு. உங்க யார் நான் என்ன அவ்வளோ பெரிய கொலை குற்றம் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன், என் மேல கேசஸ் போட்டுட்டே இருப்பாங்களா?